الرحيم. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹும். எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் மக்ஃபிரத்தும் உங்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக. அல்லாஹ் அருள் பாலிப்பானாக. இந்த உலக வாழ்க்கை என்பது ஆஹிராவுடைய மறுமை வாழ்வுக்கு நன்மைகளை அதிகம் செய்து அங்கே முடிவே இல்லாத நிரந்தரமான ஆஹிரத்துடைய வாழ்வை சுவன பூமியாக நாம் அமைத்து கொள்வதற்காக இந்த உலக வாழ்க்கை நாங்கள் அர்ப்பணிப்போடு, நாங்கள் தியாகத்தோடு அமல் செய்வதற்காகவே இந்த உலகத்தை நாங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஆஹிராவுடைய வாழ்க்கை என்பது அது நிரந்தரமானது, எல்லைகளற்றது, முடிவில்லாத ஒரு வாழ்க்கை தான் ஆஹிராவுடைய வாழ்க்கை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே கேட்ட ஒரு துஆ தான், யா அல்லாஹ், இந்த உலக வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நான் சிரமங்களை கஷ்டங்களை எல்லாம் அனுபவிக்கின்றேனோ அதைவிட சந்தோஷத்தை என்னுடைய மறுமை வாழ்வுக்கு நீ தருவாயாக என்று அதிகமாக துஆ செய்திருக்கிறார்கள். அதே போல கியாமுல் லைல் என்ற இரவு நேர தொழுகையை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய காலத்திலும் ரமலான் அல்லாத காலங்களிலும் தொடராக தொழுது வந்திருக்கிறார்கள். ஒரு முஸ்லீமினுடைய நாளாந்த வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு தொழுகையாக இந்த கியாமுல் லைல் இரவு நேர வணக்க வழிபாடு திகழ்கிறது என்பதனை நாம் அறிந்துதான் இருக்கின்றோம். அறியாத ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்லவில்லை. அல்லாஹு தஆலா தன்னுடைய நபி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்லுகின்றான், வமினல் லைலி ஃபதஹஜ்ஜத் பிஹி நாஃபிலத்தன் லக். இரவின் ஒரு பகுதியில், அதாவது இரவினுடைய கடைசி பகுதியில் நபியே நஃபிலாக உபரியாக நீங்கள் அல்லாஹுவை தொழுவீராக. அதன் மூலமாக அல்லாஹ் உங்களுக்கு தருகின்ற கூலி மகத்துவம் என்ன தெரியுமா? மகாமன் மஹ்மூத் என்ற அந்த புகழுக்குரிய ஸ்தானத்தை அல்லாஹ் நாளை மஹ்ஷரிலே உங்களுக்கு தர இருக்கிறான் என்று அல்லாஹு தஆலா நபிகளாரை பார்த்து சொல்லுகின்றான். கியாமுல் லைல் என்ற தொழுகை அது தஹஜ்ஜத்துடைய தொழுகைதான். ஆனால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாக, நான்காக, 6ஆக 8ஆக தொழுதிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து 3 ரக்காத்துக்கள் வித்ரு தொழுது அந்த தொழுகையை நிறைவு செய்திருக்கிறார்கள் என்று புகாரி, முஸ்லிம் போன்ற கிரந்தங்களில் கியாமுல் லைல் தொழுகையை பற்றி எங்களுக்கு தெளிவாக சொல்லப்பட்டிருப்பதை நாங்கள் யாரும் மறந்துவிடக்கூடாது. ஒரு நாள் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமை தோழர்களான சஹாபாக்களை பார்த்து மூன்று முக்கியமான விஷயங்களை சொன்னார்கள். அந்த மூன்று விடயங்களும் மனித வாழ்க்கையில் பொக்கிஷங்களாக இருக்கின்றன. ஒன்று சொன்னார்கள், ஐயுஹன்னாஸ் இஃப்ஷு சலாம் பைனக்கும், மனிதர்களே சலாம் சொல்லுவதை நீங்கள் அதிகமாக்கி கொள்ளுங்கள் என்று மனித சமூகத்தை பார்த்து சொல்லுகிறார்கள். ஒருவரை பார்த்து நீங்கள் சலாம் சொல்லுகின்ற போது உங்களுடைய உள்ளத்திலே எந்த விதமான குரோதமும் இல்லை, பகைமையும் இல்லை என்பதை நீங்கள் அவர்களுக்கு அடையாளப்படுத்துகிறீர்கள். எனவேதான் சலாம் சொல்லுவதில் நீங்கள் முந்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய உள்ளத்திலே பெருமை, கர்வம், ஆணவத்தன்மையிலிருந்து அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான். ஆக உங்களுக்கு மத்தியில் சலாம் சொல்லுவதை நீங்கள் பரப்பிக் கொள்ளுங்கள், அதை வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். இரண்டாவது சொன்னார்கள், வஅத்இமு த்தஆம், பசியுள்ள மக்களுக்கு, தேவையுள்ள மக்களுக்கு நீங்கள் உணவளியுங்கள். கஷ்டத்தோடு வறுமை நிலையில் வாழுகின்றவர்களுக்கு, போதிய வருமானம் இல்லாமல் ஏங்கிக் கொண்டிருக்கின்ற, தவித்துக் கொண்டிருக்கின்ற மக்களுக்கு நீங்கள் உணவளியுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறர் நலம் பேணுவதற்காக இந்த வாய்ப்பை மக்களுக்கு சொல்லி இருக்கிறார்கள். வஅத்இமு த்தஆம், மக்களுக்கு நீங்கள் உணவளியுங்கள் என்று சொன்னார்கள். மூன்றாவதாக சொன்னார்கள், சல்லு பில்லைலி வன்னாசு நியாமுன், மக்களெல்லாம் அதிகாலை வேளையிலே ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கின்ற போது நீங்கள் எழுந்து உதோ செய்து நீங்கள் அல்லாஹுவை தொழுங்கள். இந்த மூன்று பண்புகள் உங்களுடைய வாழ்க்கையில இருக்குமேயாக இருந்தால் தத்ஹுலூனல் ஜன்னத பிசலாம், அமைதியான முறையில் எந்த விதமான சிரமங்களும் இன்றி, எந்த விதமான தாமதமும் இன்றி அந்த உன்னத சுவனத்தை உங்களால் அடைந்து கொள்ள முடியும், சுவர்க்கத்திற்குள் நுழைந்து கொள்ள முடியும் என்று அருமை தோழர்களான சஹாபாக்களுக்கு இலகுவான முறையில் சுவனத்திற்குள் நுழைகின்ற வழிமுறையை தன்னுடைய தோழர்களுக்கு சொல்லி காட்டுகிறார்கள். முதலாவது சொன்னார்கள், சலாம் சொல்லக்கூடிய பண்பை வாழ்க்கையில் நீங்கள் அதிகமாக்கி கொள்ளுங்கள். இரண்டாவது, ஏழைகளுக்கு, மிஸ்கீன்களுக்கு, ஃபுகராக்களுக்கு, யத்தீம்களுக்கு, விதவை பெண்களுக்கு, இப்படியாக தேவையுள்ள மக்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்யுங்கள், உதவி செய்யுங்கள். விசேஷமாக பசியோடு இருக்கின்ற மக்களுக்கு உணவளியுங்கள் என்று சொன்னார்கள். மூன்றாவதாக சொன்னார்கள், அதிகாலை வேளையிலே, அதாவது சஹருடைய நேரத்திலே மக்கள் எல்லாம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கின்ற போது நீங்கள் எழுந்து அல்லாஹ்வை தொழுங்கள் என்று இந்த மூன்று பண்புகளையும் சொல்லுகிறார்கள். இந்த மூன்று பண்புகளும் யார் ஒருவருடைய வாழ்க்கையில் இருக்கிறதோ அவர் இலகுவான முறையில் சுவன பாக்கியத்தை அடைந்து கொள்வார், நீங்கள் சுவனத்திற்குள் நுழைவீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
ஆக எங்களுடைய இலக்கு, எங்களுடைய இலட்சியமே அதுதான். நாளை மறுமை நாளில் உன்னத சுவன பாக்கியத்தை நாம் அடைந்து கொள்ள வேண்டும், நரகத்தை விட்டும் நாம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உலக வாழ்க்கையில் எம்மால் முடிந்த அளவுக்கு நாம் சாலிஹான நல்ல அமல்களை செய்து கொண்டிருக்கின்றோம். ஆக சுவனம் செல்வதற்கு பல தகமைகள் உண்டு. இந்த ஹதீஸின் மூலமாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் சஹாபாக்களுக்கு இலகுபடுத்தி சொல்லியிருக்கிறார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கியாமுல் லைல் இரவு நேர வணக்க வழிபாடுகள் என்பது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய காலத்தில் மாத்திரம் தொழுதார்களா என்றால் நிச்சயமாக ரமலானில் மாத்திரமல்ல, ரமலானுடைய காலத்திலே தொழுததைப் போல ஏனைய 11 மாத காலங்களிலும், அதாவது ரமலானிலும் ரமலான் அல்லாத காலங்களிலும் அந்த கியாமுல் லைல் என்கின்ற இரவு நேர வணக்க வழிபாடுகளில் அதிகமாக ஈடுபட்டிருக்கிறார்கள். பொதுவாக இந்த உம்மத்தினருடைய சிறப்பம்சங்களை அல்லாஹு தஆலா குர்ஆனிலே பெருமையாக சொல்லி இருக்கின்றான். ஹைர உம்மத், இந்த சமூகம்தான் இந்த உலகத்திற்கு வந்து சென்ற சமூகத்திலே மிக மிக சிறந்த சமுதாயம், பண்புள்ள சமுதாயம், மாண்புகள் மகத்துவங்கள் பெற்ற ஒரு உம்மத்தினராக நாம் இருக்கிறோம் என்று அல்லாஹு தஆலா எம்மை புகழ்ந்து பேசுகின்றான். இந்த ஹைர உம்மத்தாக இருக்கின்ற நாங்கள் அந்த ஹைரான அந்த நலவான கருமங்களை இந்த உலகத்தில் எடுத்து நடக்கின்ற போதுதான் நாம் பறைசாற்றுகிறோம், நான் நிரூபிக்கின்றோம், யா அல்லாஹ் நான் ஒரு சிறந்த மனிதன் தான், யா அல்லாஹ் நான் ஒரு நன்றியுள்ள அடியான் தான், உன்னை நெருங்குவதற்கு தகுதியான ஒரு அடியான் தான் என்பதனை இந்த அமல்கள், சாலிஹான அமல்கள் மூலமாக நாங்கள் நிரூபிக்கின்றோம். கியாமுல் லைலுடைய முழுமையான இரவு நேர வணக்க வழிபாடுகளுடைய நன்மைகளை நாங்கள் நாளாந்தம் பெற்றுக்கொள்ளலாம். அதற்கும் இலகுவான வழிமுறைகளை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தினர் மீது வைத்திருந்த அளவு கடந்த பாசத்தின் காரணமாக எங்களுக்கு இலகுபடுத்தி சொல்லுகிறார்கள். யார் ஒருவர் இஷாவுடைய தொழுகையை ஜமாஅத்தோடு தொழுகின்றாரோ பாதி இரவு நின்று வணங்கிய நன்மையை பெற்றுக் கொள்கின்றார் என்று சொன்னார்கள். இன்னும் யார் ஒருவர் ஃபஜ்ருடைய தொழுகையை ஜமாஅத்தோடு தொழுது முடிக்கின்றாரோ மிகுதி பாதி இரவு நின்று வணங்கிய நன்மை அவர் பெற்றுக்கொள்கிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். ஆக ஆயுட்காலம் குறைவாக கொடுக்கப்பட்டிருக்கின்ற இறுதி நபியினுடைய சமுதாயமாகிய நாங்கள் ஹைர உம்மத்தாக இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்றால் அந்த உன்னத சுவன பேற்றை நாம் பெற்றுக்கொள்வதற்காக 1000 வருடங்களோ 800 வருடங்களோ வாழக்கூடிய நம்மால் அதை பெற்றுக்கொள்ள முடியாது என்பதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அந்த உன்னத சுவனப்பேற்றை அடைந்து கொள்வதற்கு இலகுவான வழிமுறைகளை காட்டித் தருகிறார்கள். ஃபர்லான தொழுகைகளோடு மாத்திரம் நிறுத்தி கொள்ளாமல் சுன்னத்தான நஃபிலான வணக்கங்களின் மூலமாக அல்லாஹுடைய அன்பையும் அவனுடைய சுவன பாக்கியத்தையும் பெற்றுக்கொள்வதற்கான ஒரு சிறந்த வழிகளை எங்களுக்கு சொல்லித் தருகிறார்கள். ரமலானுடைய காலத்திலே கியாமுல் லைல் தொழுகையிலே ஆர்வம் காட்டக்கூடிய நம்மில் பல பேர் ஏனைய காலங்களில் இவ்வாறான நன்மைகளை அடைந்து கொள்வதில் அலட்சியமாக இருக்கிறார்கள் என்பதற்காக இந்த ஹதீஸை நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். யார் ஒருவர் இஷாவுடைய தொழுகையை ஜமாஅத்தோடு தொழுது ஃபஜ்ருடைய தொழுகையையும் ஜமாஅத்தோடு தொழுது முடிக்கின்றாரோ அவர் முழு இரவும் நின்று தொழுத கியாமுல் லைலுடைய நன்மையை பெற்றுக்கொள்கிறார் என்ற சுப செய்தியை சொல்லி இருக்கின்றார்கள் என்றால், ரமலான் முடிந்ததற்கு பிறகு ஏனைய காலங்களில், ஏனைய 11 மாத காலங்களிலும் எந்த வேளையிலும் இஷாவுடைய தொழுகையை மாத்திரம் நாங்கள் ஜமாஅத்தோடு தொழுவதை நாங்கள் விட்டுவிடக்கூடாது. அதே போல ஃபஜ்ருடைய தொழுகையையும் எந்த முயற்சி எடுத்தேனும் நாங்கள் ஜமாஅத்தோட தொழுது கொள்ளுகிற போது அன்றைய இரவினுடைய இரவு நேர வணக்க அமல்களை நாங்கள் பெற்றுக்கொள்கின்றோம். ஒரு நாள் பொழுது இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய வீட்டிலே தூக்கத்திலே இருக்கிறார்கள். ஆழ்ந்த உறக்கத்திலே இருக்கின்ற போது ஒரு கனவு கண்டார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த கனவை கண்டு திடுக்கிட்டார்கள், பயந்து போனார்கள். அந்த கனவை சொல்லுகிறார்கள், நான் உறங்கிக் கொண்டிருக்கிற போது இரண்டு மனிதர்கள் என்னிடத்திலே வந்தார்கள். அவ்விருவரும் என்னை ஓரிடத்திற்கு அழைத்து சென்றார்கள். நான் சென்று கொண்டிருந்தேன். அங்கே ஒரு கிணறு போன்ற ஒன்றை கண்டேன். அதற்குள் நான் எட்டி பார்த்தேன். அது ஒரு நரகமாக இருந்தது. அந்த மக்கள் அதற்குள் படுகின்ற கஷ்டத்தையும் வேதனையையும் பார்க்கிற போது என்னுடைய முகம் அப்படியே திரும்பிவிட்டது. என்னுடைய உள்ளமும் என்னுடைய உடலும் பயத்தினால் நடுங்கிக் கொண்டிருந்தது. உடனே என்னை அழைத்து கொண்டு வந்த அந்த ரெண்டு பேரையும் பார்த்து சொன்னேன், அல்லாஹு தஆலா இந்த நரகத்தை விட்டும் என்னை பாதுகாக்க வேண்டுமே என்று சொன்னபோது என்னை அழைத்து கொண்டு வந்த அந்த இரண்டு மனிதர்களும் சொன்னார்கள், அதை விட்டும் அல்லாஹ் உம்மை பாதுகாப்பானாக என்று எனக்காக துஆ செய்தார்கள். சற்று வேளையிலே நான் கண் விழித்து விட்டேன். அப்போது என்னுடைய தூக்கமும் சென்று விட்டது. ஃபஜ்ருடைய நேரத்தை நான் அடைகின்ற வரைக்கும் என்னுடைய உள்ளம் படபடத்து கொண்டு பயந்து கொண்டே இருந்தது. என்னுடைய உடலும் நடுங்கிக் கொண்டிருந்தது. ஃபஜ்ரு தொழுகையை தொழுது முடித்ததற்கு பிறகு என்னுடைய சகோதரி ஹப்சா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் ஒருவராக வாழ்ந்தவர்கள்.
ஹப்சா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சகோதரி. அங்கே சென்ற இப்னு உமர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கண்ட கனவை தன் சகோதரியிடத்திலே சொல்லி, நபிகளாரிடத்தில் இதற்கு நீங்கள் விளக்கம் கேட்டு சொல்வீர்களா என்று தன் சகோதரியிடத்திலே சொல்லிவிட்டு தன்னுடைய வீட்டுக்கு வந்து விட்டார்கள். சந்தர்ப்பம் பார்த்து இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீண்டும் ஹப்சா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே சென்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் தன் சகோதரன் கண்ட கனவை அந்த ஹப்சா ரதியல்லாஹு அன்ஹா சொல்லி அதற்கான விளக்கத்தையும் தெரிந்து கொண்டார்கள். தன் சகோதரன் இப்னு உமர் வந்தபோது அவரை பார்த்து சொன்னார்கள், என் சகோதரனே, உன் கனவை நான் நபிகளாரிடத்திலே சொன்னேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து ஹப்சா, நீங்கள் சொல்லுங்கள், ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுது வருமாறு சொல்லுங்கள். அந்த கியாமுல் லைல் என்கின்ற இறை வணக்க வழிபாடிலே அவரை ஈடுபடச் சொல்லுங்கள். இதன் மூலமாக அல்லாஹு தஆலா அவருக்கு நரகத்தை ஹராமாக்குவான், நரகத்திலிருந்து அவரை பாதுகாப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக சஹீஹுல் புகாரியில் இந்த ஹதீஸ் வரலாற்று சம்பவம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இரவு நேர வணக்க வழிபாடுகளில் ஒன்றான அந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுகின்ற மக்களுக்கு அல்லாஹு தஆலா கொடுக்கக்கூடிய பாக்கியங்கள் பல இருக்கின்றன. இமாம் இப்னுல் கய்யூம் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லுகிறார்கள், யார் ஒருவர் அந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகையை கியாமுல் லைல் என்கின்ற தொழுகையை தொழுது வருகின்றாரோ அவருக்கு அல்லாஹு தஆலா உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கின்றான், அவருடைய உடல் ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுகிறது என்று சொன்னார்கள். இரண்டாவது சொன்னார்கள், அவருடைய உடம்பிலே அல்லாஹு தஆலா சுறுசுறுப்பு தன்மை உண்டு பண்ணுகின்றான். சோம்பேறித்தனத்திலிருந்து கோழைத்தனத்திலிருந்து தஹஜ்ஜத் தொழுகின்ற மனிதனை அல்லாஹ் பாதுகாக்கின்றான். இரண்டாவது வர்ரூஹ், அவருடைய ஆன்மாவுக்கான பயிற்சி அல்லாஹ் கொடுத்து ஆன்மாவை அல்லாஹ் உறுதிப்படுத்துகின்றான். கலப்பற்ற ஈமானோடு வாழ்வதற்கான உறுதியான ஈமானை கொடுக்கின்றான். அவருடைய ரூஹை அல்லாஹ் பரிசுத்தப்படுத்துகின்றான். மூன்றாவது அவருடைய கல்பை அல்லாஹ் கல்புன் சலீம், ஈடேற்றமுள்ள உள்ளமாக அல்லாஹ் ஆக்கி விடுகிறான் என்று இமாம் இப்னு கய்யூம் ரஹிமஹுல்லா அவர்கள் ஜாதுல் மஆத் என்ற நூலில் தஹஜ்ஜத்து தொழக்கூடிய மக்கள், அதிலும் விசேஷமாக அந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகை நிரந்தரமாக தொழுகின்ற மக்களுக்கு இப்படியான நன்மைகள் உண்டு என்று ஒரு அருமையான கருத்தை சொல்லி காட்டுகிறார்கள். கண்ணியமான சகோதரர்களே, சகோதரிகளே, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் ஒரு கணவனுக்காகவும் ஒரு மனைவிக்காகவும் துஆ செய்தார்கள். ரஹிம் அல்லாஹு இம்ரான், ஒரு கணவனுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. அது எந்த கணவன் தெரியுமா? அதிகாலை வேளையிலே நேரகாலத்தோடு கண் விழித்து அழகிய முறையிலே உதவு செய்து தானும் இரண்டு ரக்காத்தேனும் தொழுதுவிட்டு தன் மனைவியை தட்டி எழுப்பி அந்த மனைவியுடைய முகத்திலே தண்ணீரை தெளித்து அன்பினால் அந்த மனைவியை தட்டி எழுப்புகின்ற அந்த கணவனுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக.
ஒரு மனைவிக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. அது எந்த சாலிஹான மனைவி தெரியுமா? கணவனுக்கு முன்னால் அவள் கண் விழித்து விடுகின்றாள். வீட்டில் இருக்கின்ற பிள்ளைகளுக்கோ வயோதிபர்களுக்கோ சிறுவர்களுக்கோ இடையூறு இல்லாமல் அழகிய முறையில் உதோ செய்து அவளும் தொழுதுவிட்டு தன்னுடைய கணவனை வந்து தட்டி எழுப்புகின்றாள். அந்த கணவனும் எழுந்து உதோ செய்து மனைவியைப் போல் அவரும் தொழுகின்றார். இந்த சாலிஹான மனைவிக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுவதற்காக நேரகாலத்தோடு எழக்கூடிய கணவனுக்காக எழக்கூடிய மனைவிக்காக அல்லாஹுடைய ரஹ்மத்தை கேட்டு துஆ செய்திருக்கின்றார்கள். இந்த துஆவை நபிகளாருடைய ரஹ்மத்தை கேட்டு பெற்றுக்கொள்வதற்கான தகுதியாக நாம் எம்மை மாற்றிக்கொள்வதற்கான ஒரு சிறந்த சந்தர்ப்பத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். ஆக கியாமுல் லைல் என்பதனுடைய மறுபெயர் தஹஜ்ஜத்துடைய தொழுகை. இதனை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானிலோ ரமலானுடைய கடைசி பகுதியிலோ மாத்திரம் தொழவில்லை, வாழ்க்கையின் எல்லா காலங்களிலும் தொழுதிருக்கிறார்கள். கேட்ட விடயங்களை வாழ்க்கையில் நாம் எடுத்து நடக்கின்ற போது நிச்சயமாக சத்தியமாக வாழ்நாள் முழுவதும் இந்த கியாமுல் லைலுடைய தஹஜ்ஜத்துடைய நன்மையை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதன் மூலமாக ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை நாங்கள் வாழலாம். நோய்களிலிருந்து அல்லாஹ் எங்களை பாதுகாப்பான். நாங்கள் அல்லாஹ்விடத்தில் அளப்பெரிய நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கு இவைகளை நபிகளா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாய்ப்புகளாக எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவர்களுடைய பாவங்களை மன்னித்து அவனுடைய மேலான சுவனபாக்கியத்தை நமக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் தந்தல்வானாக. வஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.